ஐயா, ஆசான் ஐயா, அவர் கராத்தே எல்லாமே அது வழியாக வந்தவர் தான் கணபதி ஆசான். மாயவேலின் சீடர் மாயவேல் ஐயா, அதுக்கடுத்து ஜானகிராமன் ஐயா, அதுக்கடுத்து கணபதி ஐயா. நான் கணபதி ஐயாட்ட சில பாடங்களை 16 பழகுனாக்கில் அதன் மகிமையை பொறுத்து ஒரு அண்ணனுக்கும் நான் அவர் அண்ணனோட கதையெல்லாம் சொல்லுவார். எப்படிலாம் விளையாண்டார், என்னெல்லாம் செய்வாங்க, வீட்டில் சொல்லுவாங்க. அவ்வளோ வீரம் மிகுந்தவர். அதனால அதை நினச்சி நான் செய்யுளாக எழுதியிருக்கேன். அதுதான் இந்த சிலம்படி பாடல். மாயவேல் அவர்களின் சீடனாகிய நாகம் 16 ஜானகிராமன் ஐயா அவர்களின் செய்யுள். ஜானகிராமன் ஐயா ஆசானுக்கும் கணபதி ஆசானுக்கும் வணக்கங்கள்.